ஜமி துமி சிலையாகவோ உடைய உண்டே காய கோணத்தில் ஷேப் நம்மி தைலாக வரசி கோட் ஜா கோடாக முசாரசி இவனிங் மத்த துமிஞ்சிலே பேசினா முன்னாடி தூங்கத்தில் காய போர்ஷன் நம்ம வரிஜன் ஜார் ம ஈஸியாக கலையாய் அத்தமி கோடைசி தைலே ஜாரியா ஆனால் தலை கெலசும் இல்லை வெரைட்டிஸுமே வர்ஜிலே சேத்த ஷேப் கோனர் சேத்தோம்ல தல امی வினோ கலர்ல ஹரிய கலர்ல இந்த கோர்ட்டை இதானு தல ஷேப் ஷேப் கليهவலாம் இதுல பேசிக் லைன் தில்றே امی சைங் முதல்ல சங்கமய லைன்ஸ் முதல்ல தில்றே லைன் தஇதா தல ஷேப் கल्ले சேத்தாய் ASCII போலன் சோ கரரியே முதல்ல லைன் சிக்கைய நெக்ஸ்ட் امی புள்ள கயா கலசு கயமத்தட ஷேப் امی கليهவரியதுல சேத்தல امی काय வர்ஜென் ஆரஞ்சு レッド கிரிம்சன் ரெட்டு ப்ரௌன் கலருங்கடின் ஆரஞ்சவை மத்தியம் ரெட் அவை ஏடாவின் கிரிம்சன் ரெட் அவை அதே ஆரஞ்சு கண்டறியா ஆரஞ்சு இதே பொலாம் கோல ஷேப் கசை தெரிய மாதிரி அப்படி கலர் துமான் கலர் கோபாடு கடைசி பொருளா கோன் ஷேப்பும் ஆவாரி திலே மாதிரி அங்கே கலர்லாம் பரான ஆகணும் கரெக்டா ரசம் ஆகிட்டு விடுவாங்க கொங்குள் சைட் திங்கடமே ஆரம்பிகளும் திலே சத்த பொருளா ஷேப் தான் கலர் திலே ஆகணும் கடைசி விடுவா

ரோஸ் மீத தெல ரோஸ் கல்லுவோம் நீங்கள் செய்யும் அப்ப கேப்ஸ் இருக்கிற தடவை டார்க் இதை தச்சு அழுத்தி தின்னஸ் கலர் டார்க் ஆயி அத ஆக்சுவல்க்கா மூணு கலர் அப்ப கல்லிறியா மூணு கலர் கல்லிறியா மூணு கலர் அப்படி திரியா ஆனா குடம் சீக்கிரி அதேமீன் படம் சக்கர கண்ண பண்ணி ஃபித்தி ஒன்றாச்சு திவாவளி கலர் அண்டாத்த மீன் டார்க் கலர் அண்ட் சத்தமையில ரெண்டு ஆண்டாம் தேர்தான் திவாவளி நினைச்சு தெல ஒயிட் வை சுட்டில ஒயிட் ஒயிட் பிராங்கி அத்தாவினா முஞ்ச கேப் சொல்றேகை தனவே ஆரம்பிக்குறாரு ஆரம்பி கட்டி தென் தின கலந்து சொன்னான் அப்படி சொன்னான் என்ன கி என்ன கலந்து என்ன கலந்த சுட்ட சீரி அவங்க ஒயிட் சொல்றியா தினவி லைட் போடற மாதிரி தரணும் ஒயிட் என் திடீர் சித்தக்காய் ரெண்டு திடீர்னா ஆறு நிமிஷம் நீ கலர் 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 தான் அப்படின்னா

जितने आलू थे वरने ऐसा कलर पड़े हुए हैं ये गोले इसका और जितना अतः मे डार्क ब्राउन कलर या तेरा ये लाइफ पस्कट चलता है तेरा विंग ब्राउन डिनर था तेरा ये तक कलर वाले कलर में प्रवेश 브론드리, 팜하고, 룰하고, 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 룰하고 மல் கிரே சாடி கோணி வந்து ஃபஸ்ட் கிரே கிரே தின அடுத்த டார்க் கிரே தா ப்ளாக் தினாத்தி லைட் கிரே கிரே தினை நார்மல் கிரே அல்லது லைட் கிரே